மதரசா ஆசிரியர் முகமது சுல்தான் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள் கிராத் ஓதி துவங்கி வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. السلام عليكم.
அடுத்தபடியாக ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய துணைத் தலைவர் அல்ஹாஜ் எஸ்.ஏ. பஷீர் சாஹிப் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அரங்கு நிறைந்து அமர்ந்திருக்கின்ற நமது மொஹல்லாவாசிகளே, சீரோடும் சிறப்போடும் நடமாடும் வலிமார்களின் தலைமையிலே மறைந்த வலிமார்கள் நாம் வளம் பெற்றோம் என்கின்ற ஓர் தலைப்பை கோவை மாநகர ஹவுலுல் சுன்னத் ஜமாத் மற்றும் உலமாக்கள் சபை ஷம்சுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத் ஜமாத் இணைந்து இங்கே ஒரு சிறப்பான ஓர் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று சிறப்பான பயானும் துவாவும் செய்வதற்காக காத்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியரான எங்களுடைய ஜமாத்தினுடைய வழிகாட்டியும் இந்த 40 ஆண்டு காலமாக இந்த ஜமாத்தில் நடைபெற்ற எல்லா விஷயங்களிலும் தலைமையேற்று முன்னின்றும் நடத்தி தந்த அலி ஹஜரத் அவர்களே இவ்விழாவிலே தலைமையேற்று சிறப்புரையாற்றுவது எங்களுக்கு மிகுந்த பெருமையும் சந்தோஷமும் உங்களுக்கும் எனக்கும் தருகிறது. இதற்கு ஏற்பாடு செய்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மற்றும் இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று கோவை முஸ்லீம் லீக் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் இங்கு வந்து சிறப்பிக்க வந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் உலமாக்கல் சபையினுடைய தலைவர் ஐயூப் அவர்களையும், உலமாக்கல் சபையினுடைய செயலாளர் அப்துல் ரஹ்மான் ஹஜரத் அவர்களையும், மற்றும் மிகப்பெரிய ஆலிம்களும் ஹஜரத்துமார்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் எனக்கு அவசியம் பேர் என்ன? ஆ?
இஸ்மாயில் ஹஜரத் தான் வந்திருக்காங்க. இங்க நம்மளுடைய மொஹல்லா, நம்முடைய மொஹல்லா வாசிகள் இந்த ஜமாத் சிறப்பாக வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பள்ளியை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், முழுக்க முழுக்க சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே நிர்வாகம் ஷம்சுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத் ஜமாத் என்பதை இந்த உலமாக்கல் சபை அறிந்ததனால் அவர்கள் நம் பள்ளிகளை நடத்த வேண்டும் என்று இசைந்தார்கள். உடனே நம்ம நிர்வாகம் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அவர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ செய்யுங்கள், நாங்கள் எல்லாம் மேற்கோடு தருகிறோம் என்று நம்முடைய செக்ரட்டரி மற்றும் தலைவர் அவர்கள் மிகுந்த இன்முகத்தோடு அனுமதி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக நீங்கள் இருந்து வலிமார்களுடைய பொருத்தத்தை எல்லாம் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேட்ச் தோத்துருவாங்க.
திடீர்னு பேசுறேன்.
துணைத் தலைவர் ஹாஜியார் அவர்கள் சொன்னதை போன்றுதான் பொதுவாகவே ஜமாஅத் உலமா சபை எப்பொழுது ஷம்சுல் இஸ்லாம் நிர்வாகத்தை எந்த நிகழ்வை நடத்துவதற்கு அணுகினாலும் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் எல்லா வகையான ஒத்துழைப்போடும் ஆதரவு தருவது அன்று முதல் இன்று வரை நடைபெற்று வருகிறது. இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளவரை தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அடுத்தபடியாக கோவை மாநகர அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் உலமா சபையினுடைய தலைவர் மௌலவி அல் ஹாஜ் ஏ முகமது அய்யூப் பாக்கவி ஹசரத் அவர்கள் துவக்க உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله شهداء ما بعد. قال الله تعالى في الكلام القديم وفي الفرقان المجيد: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله، صدق الله ومولانا العظيم. கோவை மாநகர அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத் ஜமாத் உலமா சபையும் ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாத்தும் இணைந்து நடத்துகிற வலிமார்களை குறித்து சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய எங்களுடைய ஆசான் கல்வி தந்தை ராஷிதுல் உலமா ஹதரத் அவர்களுக்கும், ஜமாத் உலமா சபையினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற சம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாத்துடைய நிர்வாக பெருமக்களுக்கும், திரளாக அமர்ந்திருக்கிற வெளியிலே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் ஆரம்பமாய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலிமார்களை குறித்து பேச வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். வருடத்திற்கு ஒரு நாள், ஒரு மாதம் ரபியுல் ஆஹிருடைய மாதத்தில் பெரும்பான்மையான ஜுமாக்களில் இறை நேசர்களை குறித்து எவ்வளவு பேசினாலும் அந்த இறை நேசர்களுடைய தியாகங்களையும் அவர்களால் தான் நாம் இன்றைக்கு கலிமாவை சொல்லி பள்ளியிலே அமர்ந்திருக்கிறோம் என்கிற நன்றியும் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். வலிமார்கள் என்பவர்கள் உலகம் முழுக்க இஸ்லாத்தை கொண்டு சென்ற, இஸ்லாத்திற்கு அடிப்படையான எல்லா வகையிலேயும் பாடுபட்ட நல்லோர்களைத்தான் வலிமார்கள் என்று நாம் அடையாளப்படுத்துகிறோம். இந்த வலிமார்களுடைய வரிசை பட்டியல் என்பது அது மிக மிக நீளமானது. பல பேர் வலிமார்களாக இருந்து வெளியிலே அடையாளம் காணப்படாமலேயே எத்தனையோ வலிமார்கள் காலம் சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் வலிமார்களை குறித்து இந்த சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வு துவங்கப்பட இருக்கிறது. வலிமார்களை குறித்தும் அவர்களுடைய சேவைகளை குறித்தும், குறிப்பாக தமிழகத்தில் அடங்கியிருக்கிற நல்லோர்களான வலிமார்களை குறித்து வரலாறுகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் எனக்கு பின்னால் ஆலிம்கள், உஸ்தாதுமார்கள் மிக சிறப்பானதோர் நிகழ்வை, ஒரு தகவலை, பல்வேறு விஷயங்களை உங்களிடத்திலே பரிமாற இருக்கிறார்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம், வலிமார்களை பொறுத்தவரை குறைந்தபட்சம் நல்ல எண்ணத்தையாவது நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு தர்காக்களை பார்த்தாலும் அல்லது வலிமார்களை குறித்து பேசினாலும் இன்றைக்கு முகம் சுளிக்கிற, அதை குறித்து பேசினாலே முகம் திருப்புகிற ஒரு அலர்ஜியான சூழல் இன்றைக்கு ஒரு சமூகத்திலும் காணப்படுகிறது.
வலிமார்கள் இல்லாவிட்டால் நாமெல்லாம் இஸ்லாம் என்பது நமக்கு எட்டா கனியாக இருந்திருக்கும். திப்பு சுல்தான் போன்ற அரசர்களாக இருந்த வலிமார்கள் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் நமது பகுதியில் பரவலாக முஸ்லிம்களாக இருப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம். வட இந்தியாவை பொறுத்தவரை அஜ்மீரில் அடங்கியிருக்கிற ஹாஜா மொயினுத்தீன் அல் சிஸ்தி அல் அஜ்மீரி அவர்களுடைய புரட்சி வட இந்தியாவை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இப்படி காலம் முழுக்க பல நல்லோர்கள், பல இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபட்ட பெரும் பெரும் சீடர்கள், பெரும் பெரும் மகான்கள் இந்த மண்ணிலே அடையாளம் தெரியாமலேயே அல்லாஹுவுக்காக வேண்டி வாழ்ந்து சென்றவர்கள் தான் அந்த வலிமார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களை குறித்து நம்முடைய கொள்கை என்ன, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் எனக்கு பின்னால் உலமாக்கள் சிறப்பானதோர் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வலிமார்களை நேசிப்பதின் வழியாக, வலிமார்களை பேசுவதின் வழியாக அவர்களை பிரியப்படுகிற நல்ல ஒரு ஈமானிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அந்த நாதாக்களையும் நல்லோர்களையும் அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கிற, அவர்களுக்காக வேண்டி துவா செய்கிற நல்லோர்களை குறித்து பேசப்படுகிற இந்த சபை ஏற்பாடு செய்த, இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய, கலந்து கொள்கிற, கேட்டுக்கொள்கிற எல்லோருக்கும் அல்லாஹ் உயர்ந்த நற்கூலிகளை, ஈமானிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நிறைவாக வழங்குவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக ஷம்சுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத்துல் ஜமாத்துடைய தலைமையுமாகவும் கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயற்குழு உறுப்பினருமான மௌலவி ஹாஃபிஸ் நஜ்முத்தீன் தாவூதி ஹஸரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். வாழ்த்துரைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் சிறப்புரைகள் துவங்கப்படும் என்று தெரிவித்துக்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையும் நமது ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாத்தும் இணைந்து நடத்துகிற அற்புதமான ஒரு நிகழ்வு. முன்பு மாநகர ஜமாத்துல் தலைவர் சொன்னது போல வலிமார்களுடைய வரலாற்று செய்திகள் முழுமையாக அறியாததின் காரணமாகவும் அவர்களுடைய தியாகங்களை உணராததின் காரணமாகவும் வார்த்தைகள், தடித்த வார்த்தைகளை கொண்டும் கேலி கிண்டலான வார்த்தைகளை கொண்டும் இறைநேசர்களை ஒரு இளைய சமுதாயம் பேசுகிறார்கள். சில நேரங்களில் கசப்பான ஒரு விஷயம் அதை நம்முடைய செவிகளில் விழுகிறது என்பது மிக வருத்தமான விஷயம். தியாகங்கள் என்ன, பெரிய தியாகங்கள் என்ன என்பதை விவரித்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, குறிப்பான வலிமாருடைய வரலாறுகள் என்ன என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் மிக சிறப்பான ஒரு உரை கணியத்துக்குரிய நம்ம ராஷித் உலமா ஹசரத் அவர்களும் இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் நிகழ்த்திருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்திதான், இறை நேசர்களை நாம் ஏன் நினைத்து பார்க்க வேண்டும், அவருடைய தியாகங்கள் என்ன உணர்ந்து கொள்வதற்கு ஒரே ஒரு விஷயம். அல்லாஹ் இறைநேசர்கள் யார், இறைநேசர்கள் குறித்து பேசுகிற ஆயத்தில் ஒரு ஆயத்தை நாம் எல்லோரும் தெரிந்தது. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். தெரிந்து கொள்ளுங்கள், இறைநேசர்கள், அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் யாருன்னு சொன்னா அவங்களுக்கு பயம் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. இந்த பயமும் கவலையும் எதை குறித்து? உலகத்தை பற்றி உண்டான எந்த பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. எல்லாம் அல்லாஹ் தான், எல்லாம் அல்லாஹ் தான். சதா அல்லாஹ் அல்லாஹ் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிற எனக்கு ஒரு நோய் ஏற்பட்டாலும் அதுவும் அல்லாஹ் தான். நான் அழுவதும் அல்லாஹ் தான் ஏற்படுத்தினான், என்னை சிரிக்க வைப்பதும் அல்லாஹ் தான் ஏற்படுத்தினான். இந்த மன கட்டுப்பாடு யாரால் கொண்டு வர முடியுமோ அவர்தான் இறைநேசர். நம்ம எந்த விஷயங்கள் வேணாலும் நாம் ஜெயிச்சு விடலாம். மனதை கட்டுப்படுத்துகிற விஷயத்தில் ஒரு மனிதன் ஜெயிப்பது என்பதுதான் உண்மையான வெற்றி. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் இல்லையா, ஒரு பெரிய யுத்தத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சஹாபா பெருமக்களோடு திரும்பி வருகிற நேரத்தில் ஒரு சிறிய யுத்தத்திலிருந்து ஒரு பெரிய யுத்தத்திற்கு செல்ல இருக்கிறோம் என்று சொன்னபோது, யா ரசூலல்லாஹ், இதை விட ஒரு பெரிய யுத்தம் இருக்கிறதா என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்ன வார்த்தை, ஆம், நம்முடைய நஃப்ஸோடு போராடுவது என்பது அதுதான் மிக பெரும் ஒரு போர் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய நஃப்ஸை கட்டிப்படுத்திக் கொண்டு உலகத்தில் ஹலாலை எடுத்து ஹராமை விட்டு அல்லாஹ் பொருத்தத்தை மட்டுமே நாடி வாழ்வது என்பதுதான் மிக பெரும் தியாகம். அந்த தியாகத்தை வாழ்க்கையில் செய்து வாழ்ந்து வழிகாட்டியவர்கள் வலிமார்கள். வலியாக ஆகுவதற்கு என்ன வழி என்பது குர்ஆன் சொல்லுகிறது, ஹதீஸ் சொல்லுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை நடைமுறை இருக்கிறது. அதை அப்படியே எடுத்து வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய வழிகள் வழிமார்கள். அந்த வழி சிறிதேனுமாவது நாம் தெரிந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் இறை நெருக்கம் பெறுவதற்கு அது காரணமாக அமையும் என்கிற உயர்ந்த நோக்கத்திலும் தவறான அந்த எண்ணங்களை வழிமாருடைய எண்ணங்கள் மாறுவதற்காக வேண்டிதான் கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையில் ஷம்சுல் இஸ்லாம் ஹனபி சுன்னத் ஜமாஅத் இணைந்து அற்புதமான வழிபாடுகளை குறித்து ஒரு தெளிவான ஒரு சிறப்புரை நிகழ்த்துகிற அற்புதமான இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் சொல்ல இருக்கிற அனைத்து கருத்துக்களை உள்வாங்கி நாம் அது வாழ்க்கையில் அமல் செய்து நாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக இறை நேசர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.